ரொம்ப கட்டுப்பாடாக வாழ்கின்ற ஊர். அங்க ஒரு துறவி இருந்தார். அந்த ஊர்ல ஒரு அழகான பெண் இருந்தா. அந்த பெண்ணுக்கு திருமணம் பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த பெண்ணு நான் முழுகாம இருக்கேன் அப்படின்னு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுறா. சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்படியே மானமே போயிடுமே, இது என்னது இது, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு அந்த சாமியார் தான் அப்படின்னு சொல்லிடுறா. அப்போ இவங்க போய் சாமியார்கிட்ட போய், ஏன் ஐயா இது நல்லா இருக்கா, நீ இந்த ஊருக்கே நல்லவன் மாதிரி இருக்க, இந்த பொண்ணுக்கு யார் பதில் சொல்றது, அவ இப்ப மாசமா இருக்காளே, நீ தான் காரணம்ங்கிறா அப்படின்ன பொழுது அவர் ஓ அப்படியா அப்படின்னாராம். என்னையா ஓ அப்படியானாக்கா என்ன அர்த்தம் அப்படின்ன உடனே அவர் அதுக்கப்புறம் பதில் சொல்லலை. அந்த ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி வேற ஊருக்கு போயிட்டார் அவரு. இப்ப இந்த பொண்ணு கதி நிர்கதி அல்லவா? அப்பவும் ஒரு இளைஞன் அவளை மணக்க முன் வருகிறான். நான் அவளுக்கு வாழ்வு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற போது இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கு மட்டும் ஒரு பெரிய ரகசியம் தெரியும். இவளுடைய காதலன் தான் அவன், பழியை அவன் மீது போட்டுவிட்டு நாம இஷ்டப்படி வாழ்க்கை நடத்தலாம் அப்படிங்கிறாப்புல அவங்க நல்லா இருக்கிறாங்க. குழந்தையும் பிறக்கிறது. ஆனா ஊரார் என்ன சொல்றாங்க, இது அவனுக்கு பிறந்த குழந்தை இல்ல, கொண்டா அதை கொண்டு போய் சாமியார்கிட்ட போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போய் அந்த சாமியார்கிட்ட கொடுத்து, இந்தாப்பா இது உன் குழந்தை, நீயே வளர்த்துக்கோ அப்படின்னு. அதுவோ அப்படியா அப்படின்னு அவர் அதே அந்த குழந்தைய வாங்கிக்கிறார். வாங்கி அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துட்டு இருக்கார். இவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறது. அப்போ அந்த பொண் சொல்றா, நான் செஞ்சது மகா பாவம், அது எப்படிங்க இந்த குழந்தைய இப்ப நம்ம கொஞ்சற போது அதுவும் நம்ம குழந்தை தானே, செய்யாத குற்றத்திற்கு அவன் சுமக்கிறான் அப்படின்னு சொல்லி மாமனார்கிட்ட வந்து, ஐயா நீங்க பஞ்சாயத்தை கூட்டுங்க, நான் ஒரு விஷயத்த சொல்லணும். இந்த பொண்ணு நடுவுல வந்து சொல்றா, இந்த சாமியாரிடம் கொடுக்கப்பட்ட குழந்தை என் குழந்தை, ஆனா அது சாமியாரோட குழந்தை இல்லை, இவருடைய குழந்தை, இவர் என்னுடைய முன்னாள் காதலன். ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இல்லாததுனால பழியை அவர் மேல போட சொன்னாரு. ஆனா அப்பவும் அவர் நிதானம் தவறவில்லை. அந்த குழந்தையை அவங்க வளர்க்குற பொழுது நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். அப்ப அவரை கூப்பிட்டு, ஐயா உங்களை பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறாங்கன்ன போது அவர் அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வந்தாராம். இவர் சொன்னாலாம், அது என்னோட குழந்தை, இது இவருடைய குழந்தை தான், அது உங்களது இல்லை சாமி, தப்பா சொல்லிட்டேன்னு. அப்பவும் அவர் ஓ அப்படியா அம்மா, வாழ்த்துக்கள்னு சொல்லி அந்த குழந்தையை கொடுத்தாரு. அந்த ஓ அப்படியா சொல்ற நிதானம் யாருக்கு வரும்? சாதாரணப்பட்ட மனிதங்களுக்கு வராது. அவர் துறவின்னா முற்றும் துறந்தவர். யார் திட்டினாலும் யார் என்ன சொன்னாலும் அது அவரை பாதிக்கலைங்கிறது தான். இது நிஜமா நடக்குமாங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த கதையில நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நிதானத்தை இழக்காமல் இருந்தால் நீ ஜெயிப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த துறவி சொன்னார்.